நீங்க ஊட்டி டு திருச்சி, கூடலூர் டு திருச்சி டிராவல் பண்ண போறீங்களா? அப்ப மறக்காம இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ரெகுலரா நம்ம ஊட்டி டு திருச்சி மூணு பஸ்ஸஸ் ஆபரேட் பண்ணிட்டு வராங்க. பட் நம்ம பிளாக் பேர்ல்ஸ் மட்டும் தனி ரகங்க. அது ஏன் தெரியுமா? ஊட்டில இருந்து திருச்சிக்கு இருநூத்தி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர். ஆனா நம்ம வண்டி கூடலூர்ல இருந்து கிளம்புங்க. சோ ஒன்பது மணிக்கு கூடலூர்ல கிளம்பி பன்னெண்டு மணிக்கு ஊட்டில இருந்து கிளம்பிடுவாங்க. நம்மளும் ஊட்டில இருந்து கீழே இறங்கறதுக்காக இந்த பஸ்ல டிராவல் பண்ணியிருந்தாங்க. ஆப்போசிட்ல பார்த்தா ஹில் குயின். அப்படியே நம்ம வண்டிக்கு ஒரு சிக்னல் விட்டுட்டு நம்ம போன நாள் நம்ம சுரேஷ் அண்ணா தான் டிரைவிங். சும்மா சூப்பரா இருந்துச்சு. கூடலூர், ஊட்டி, குன்னூர், மேட்டுப்பாளையம், அன்னூர், அவினாசி, திருப்பூர், காங்கேயம், கரூர், திருச்சி, இதுதான் நம்ம வண்டியோட ரூட்டுங்க. இந்த பஸ் பாத்தீங்கன்னா ஒரு ரிசர்வேஷன் கேட்டகரி. சோ நீங்க கூடலூர்ல இருந்து திருச்சி வரைக்கும் ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். இருநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. கூடலூர் டு திருச்சி ரெண்டு சர்வீஸ் ஆபரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு நம்ம போயிட்டு இருக்கிற வண்டி, இன்னொன்னு ஆப்போசிட் வரக்கூடிய நைட் ரைடர். தலைவன் ஃபைவ் தேர்ட்டிக்கு எடுத்து காலையில திருச்சி ரீச் ஆயிருவாரு. அதே மாதிரி நம்ம வண்டி நைன் தேர்ட்டிக்கு திருச்சியில எடுத்து காலையில ஏழு மணிக்கெல்லாம் கூடலூர் வந்துருவாங்க. சோ நீங்க இந்த பஸ்ல டிராவல் பண்ணா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டிரைவர் அண்ட் கண்டக்டர் ரெண்டு க்ரூவுமே தங்கமான ஆளுங்க.